ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா மஞ்சு, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நாங்களுமே ரொம்ப சூப்பராக இருக்கோங்க. நிறைய உறவுகள் வந்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லா உறவுகளுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். புதுசாக நிறைய உறவுகள் வந்திருக்கீங்க, உங்களையுமே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து welcome பண்ணிக்கிறோம். நிறைய உறவுகள் வந்துட்டு நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா நேரடியாக அவங்க கூட பேசுகிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கிது கமெண்டில் ரிப்ளை கொடுக்கும்போது. சரிங்களா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். என்னப்பா காலங்காத்தால ரெடியாகி எங்கே தான் கிளம்பிட்டு அப்படின்னு பார்க்குறீங்களா? உனக்கு இந்த காலங்காத்தா விட்ட வேறு வேலையே இல்லையா அப்படின்னு நினைப்பீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் வெள்ளனாவே கிளம்பிட்டோங்க. அஜோவை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்றோம். காலையில் எழுந்திரிச்சு சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். குடிக்கிறதுக்கு ஒரு தண்ணி கேனில் தண்ணி எடுத்துக்கிட்டோமுங்க. அஜய் ஸ்கூலுக்கு போனோடனேவும் ஒரு 7:15 இருக்குங்க. நாங்களுமே கிளம்பிட்டோம். எங்கே போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் ஒரு இடத்துக்கு. நான், பிங்கி பாப்பா, மச்சான், நாங்கள் 3 பேர் தான் போகிறோம். ஒரு முக்கியமான இடம்னு கூட வச்சுக்கோங்களேன். எங்கள் பூர்வீக இடத்துக்கு தான் அங்கே போகிறோம். இத்தனை நாள் வரைக்கும் எங்கள் மச்சான் தான் எங்கள் தோட்டத்தையும் சேர்த்து பார்த்துட்டு இருந்தார். நாங்கள் இங்கேருந்து அங்கே போய் வேலை செஞ்சுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால அவர் வந்து சொன்னார், நானே பார்த்துக்கிறேன்ப்பா, உங்களுக்கு வருஷத்துக்கு கொஞ்சம் காசு கொடுக்குறேன் அப்படின்ட்டு. சரி பரவாயில்ல, யார் பார்த்தாலும் என்ன அப்படின்ட்டு நாங்கள் விட்டுருந்தோம். சரி இந்த தடவை வந்துட்டு நாங்கள் இனிமேல் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னோம். சரி பார்த்துக்கோங்க அப்படின்னாரு. அங்கே தானங்க போயிட்டுருக்கோம். நிறைய உறவுகள் வந்துட்டு என்கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னுலாம் ஆசைப்படுவீங்க. அதனால உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னப்பா அன்னைக்கு அப்படி தான் சொன்னேன், நாங்கள் கேள்விகள் கேட்டோம், நீ பதில் சொல்லலை அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே கேட்குறப்படுற எல்லா கேள்விகளுக்குமேவும் அன்னைக்கு கேட்ட கேள்விக்கும் சேர்த்தே நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பதில் சொல்லுவேன். நீங்கள் மறக்காமல் உங்களுடைய கேள்வியை எழுதிட்டு போங்க, நானும் பதில் சொல்கிறேன். ஒரு வீடியோவாக பதில் சொல்லலாம், சரிங்களா? அப்படியே இங்கேருந்து ட்ராவல் பண்ணி ஒரு 35 கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்கிற நெடுங்கண்டம் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போய் சேர்ந்துட்டோமுங்க. அங்கே போனால் இது வந்து எங்கள் வீட்டுக்காரோட நேராக மூத்தவர், அவர் வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அவரும் சொன்னார், சரி வாங்க நானும் கிளம்பி உங்கள் கூட வர்றேன், நம்ம தோட்டத்துக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னாரு. சரி வாங்க அப்படின்ட்டு நாங்களும் கிளம்பிட்டோமுங்க. பக்கத்தில் பக்கத்தில் தான் அண்ணன் தம்பிங்க வீடு எல்லாமே இருக்குது. நாங்கள் மட்டும்தான் கொஞ்சம் தூரமாக இங்கே இருக்கோமுங்க. எங்களோட இடமும் அங்கே இருக்குது. மச்சானுக்கும் ஒரே சந்தோஷம். நம்ம பிறந்து வளர்ந்து இடத்த சுற்றி பார்க்குறப்ப நம்மளுக்கு ஒரு தனி சந்தோஷம் தானே, அது சொல்கிறதுக்கு வார்த்தையாக வேணும். அது சின்ன குழந்தைய மாதிரி துள்ளி துள்ளி ஓடி ஓடி போய் பார்த்துட்டு இருந்தார். இது பார்த்தீங்கன்னா காப்பி மரம்ங்க. அரபி காப்பி, குட்டை காப்பி, ரோபஸ்டா காப்பி அப்படின்ட்டுலாம் இருக்கும். இது வந்து ரோபஸ்டா காப்பி மரம் மாதிரி வருங்க. குட்டை காப்பி வந்து குட்டி செடியாக இருக்கும். அரபி காப்பி வந்து இன்னும் கொஞ்சம் வேறையாக இருக்குமுங்க. இதுதாங்க நம்மளுடைய இடம். நம்ம இடத்துக்கு போயாச்சு. காயெல்லாம் எடுத்துட்டாங்க. காயெல்லாம் எடுத்து 1-2 காய் தானுங்க இருக்குது. நல்லா வேலை செஞ்சு நல்லா அறுவடை பண்ணலாமுங்க. இடத்தெல்லாம் அப்படியே ஒவ்வொரு இடத்துக்கா மேலே கீழே அப்படிங்கிற மாதிரி ஏறி இறங்கி எல்லாமே சுற்றி பார்த்துட்ருக்கோமுங்க.
எங்கள் வீட்டுக்காரோட அண்ணா தான் எங்கள் பின்னாடி வர்றது. ஒரு தண்ணி வசதி எல்லாமே இருக்குங்க, நல்லா தான் இருக்குது. எல்லாமே பார்த்துட்டு திருப்தியாக அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சுங்க. கிளம்பி வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நேரம் கழித்து அஜோவும் வந்துட்டார். நம்ம நிறைய நேரம் அங்கே தங்க முடியாது இல்லையா? அஜோவை ஸ்கூலுக்கு விட்டு போயிருந்தோம். அவன் வரங்குள்ளேயும் திரும்பி வரணும். அவன் 5 மணிக்கெல்லாம் வந்துட்டான். நாங்களுமே அதுக்கு முன்னாடியே வந்துடணும் அப்படின்ட்டு வந்துட்டவங்க. வந்து பால் வாங்கிட்டு வந்து டீ போட்டோம். டீ போட்டு நாங்கள் எல்லாருமே குடிச்சிட்ருக்கோம். குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டே இருந்தோம். பிங்கியை மட்டும் நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டீங்க, நீ விட்டுட்டு அப்படின்ட்டு அஜோ சொல்லிட்டு இருந்தான். டேய் உனக்கு லீவ் இல்லை, நீ 10th standard படிக்கிற, அதனால வந்துட்டு கூட்டிகிட்டு போக முடியாது, லீவ் இருக்கிறப்ப கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகலான்டா அப்படின்ட்டு அவனை சொல்லி சமாதானம் பண்ணிட்டோம். என்ன பண்ணுறது டேய், நாங்களே நடந்து எங்கள் காலெல்லாம் வலிக்குதுடா அப்படின்னோம். சரி பரவாயில்ல, இந்த தடவை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா சரி அப்படின்ட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு நாங்களுமேவும் டீ குடிச்சிட்டு அங்கேருந்து அப்படியே எந்திரிச்சிட்டு அஜாவை படிக்க அனுப்பிச்சிட்டு பிங்கி பாப்பாவுமே படிக்க கிளம்பிட்டாங்க. நான் வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு ரூபிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல ரெட் கலரில். ஆனால் ஏன் சாமி இதை சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இதை ஒன்று எடுத்து கடிச்சேன் பாருங்க. ஐயையோ, அப்படி ஒரு புளிப்புன்னா அப்படி ஒரு புளிப்புங்க, தாங்கவே முடியல. என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். சரி ஊறுகாய் போட்டாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. ஊறுகாய் போடுறத விட கொஞ்சம் உப்பில் ஊற போட்டுட்டோம் அப்படின்னா 1 2 எடுத்து சாப்பிட்டுக்குருவாங்க. பிங்கி பாப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்குதுங்க. அஜோவுக்குமே இது ரொம்ப பிடிக்குது. இந்த புளிப்பு இந்த துவர்ப்பு எல்லாம் அவங்களுக்கு பிடிக்குது. அதனால சரி உப்பில் ஊற போட்டுருவோம் அப்படின்ட்டு சுத்தமாக எடுத்து கழுவி தண்ணியை வந்து நல்லா வடிச்சிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்துட்டு இதை போட்டுட்டு தேவையான அளவு கல்லுப்பு ஒரு 2 ஸ்பூன் வினிகரை ஊற்றிட்டோம் அப்படின்னா அது ஊற ஊற சூப்பராக இருக்கும். ஒரு வாரத்துக்கு மேலே கண்டிப்பாக இருக்காது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, நல்லாவும் இருந்துச்சு. பிங்கி பாப்பா வந்து குளிச்சுட்டு வந்துட்டாங்க. நம்ம அங்கே தோட்டம் எல்லாம் போய் அலைஞ்சு வந்தோம் இல்லையா, அதனால சரி வெள்ளனாவே குளிச்சிரு பாப்பா அப்படின்ட்டு அவள் குளிச்சுட்டு வந்துட்டா. அது குளிர் தாங்கவே முடியலங்க. மார்கழி மாதம் வேற வருது, அது சொல்லவே வேணாம். டிசம்பர் ஜனவரியில் வந்து காற்றுக்கும் குளிருக்கும் பஞ்சமே இருக்காது. உதடெல்லாம் வெடித்து கைகளெல்லாம் பொரிஞ்சு பொறியாக வரும். பொரிஞ்சு பொரிஞ்சுன்னு சொன்னால் இந்த பொறி பொறியாக வரும் பாருங்க, அந்த மாதிரி. அதுக்கு முதல்ல நாங்கள் வந்துட்டு மெழுகு பற்றி தேங்காய் எண்ணெய்லாம் உருக்கி தேய்ச்சிட்டு இருந்தோம். இப்போ எல்லாம் காலங்கள் வெகு தூரம் போய் விட்டது. இதுக்கெல்லாம் லோஷன் வந்துருச்சு, அப்புறம் லிப்பாம் வந்துருச்சு. இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டு மெத்தடில் வந்து உதடு வெடிக்குது அப்படின்னா கொஞ்சம் நெய் எடுத்து தடவிட்டோம் அப்படின்னா சரியாயிருங்க. இது வந்து உப்பு போட்டு ஒரு பக்கம் ஊற வச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நான் போய் குளிச்சுட்டு வரணும். தண்ணி காய வச்சு தாங்க குளிக்கிறாப்புல இருக்குது. பச்சை தண்ணியை தொடவே முடியல. அஜோவும் மச்சானும் வந்து பச்சை தண்ணியில் குளிச்சுக்கிறாங்க. என்னால் எல்லாம் தாங்க முடியல. நான் தான் சொல்லியிருக்கல, எனக்கு அந்த கெப்பாசிட்டியே இல்லை அப்படின்ட்டு. ஒரு வயசுக்கு மேலே அதெல்லாம் தாங்க முடியாதுங்க. பிங்கி பாப்பா வந்து அம்மா நான் என்ன உங்களுக்கு ஊற்றி தரேன், நீங்களும் டயர்டாக இருப்பீங்க, போய் குளிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னா சரி பாப்பா அப்படின்ட்டு நான் போய் குளிச்சுட்டு வர போகிறேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய உறவுகள் வந்து உறவு அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, மஞ்சு லைட் வந்து பார்க்க ஆவலுடன் இருக்கேன் அப்படின்ட்டு. அது அவங்களுக்காக இந்த இதை டெடிகேட் பண்ணி லைட்டிங் வந்து காமிக்கிறேங்க. நம்ம வீட்டு முன்னாடி பல்பு அலங்காரம்லாம் பண்ணியிருந்தோம்ல, ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்தோங்க. ஊரில் மாதிரி பெருசாக ஒன்றும் பண்ணலை, ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவில் பண்ணியிருக்கோங்க. இது வந்து நைட் ஆயிடுச்சு, சரி லைட்டிங்கை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டாங்க, காமிக்கணுமே அப்படிங்கிறதுக்கு நான் எடுத்துகிட்டு இருக்கேன். சரிங்களா, சரியாக எடுத்திருக்கேனான்னு கூட தெரியல, இருந்தாலும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். லைட்டு வந்துட்டு வெளியில் கேட்டில் லைட் போட்டோம்னா இது மங்கலாக தெரிஞ்சுச்சு, அதை ஆஃப் பண்ணிட்டு காமிச்சேன். இந்த அளவுக்கு தாங்க போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் என்னப்பா போய் படுத்து தூங்கியாச்சு. அப்புறம் காலையில் எந்திரிச்சோமுங்க. ஒரே டயர்டு, அதனால் லேட் ஆயிடுச்சு. அஜோக்கு 7 மணிக்கெல்லாம் பஸ்ஸு வந்துருமே அப்படின்ட்டு அவசர அவசரமாக வந்து அவனுக்கு வந்துட்டு பாசி பயறு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சீக்கிரம் வந்துருச்சு. அதை வந்து தாளித்து இந்த மாதிரி பண்ணி கூட்டு மாதிரி பண்ணி மோர் குழம்பு கொஞ்சம் மோர் இருந்துச்சா அதையுமே 2 வெங்காயம் பச்சை மிளகா கடுகு உளுந்தம் பருப்பெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு மஞ்சப்பொடி போட்டு அதில் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி தயிரை வந்து அப்படியே நல்லா அரைச்சி ஊற்றியாச்சு. சிம்பிளாக டக்குன்னு ரெடி பண்ணி கூட்டையும் மோர் குழம்பையும் வச்சு அவனுக்கு சாப்பாடும் கொடுத்து விட்டாச்சுங்க. காலையில் சாப்பிட்றதுக்கு நேந்திரம் பழம் அவிச்சு ஒரு முட்டையுமே கொடுத்தாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அது ஓகே. அப்படியே சாப்பிட்டுட்டு அவனும் கிளம்பிட்டானுங்க. பிங்கி பாப்பா வந்துட்டு டெய்லி இப்போ ஒரு ரொட்டீனாக பண்ணிகிட்ருக்கா. அவங்க தம்பியை வந்துட்டு பஸ் ஏற்றி விடுறது அவளோட வேலை, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. 2 பேரும் குசு குசு கசு குசுன்னு பேசிக்கிறாங்க. என்னதான் பேசுவாங்களோ தெரியாதுங்க. அவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்காங்க. பிரிஞ்சது இருந்தாங்க இல்லையா, அதோட இது போல் 2 பேரும் அப்படியே நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக வேறு இருக்குங்க. இதே மாதிரி பிள்ளைங்க இப்படி கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்ட்டு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேனுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நானும் வந்துட்டு உட்காந்துட்டேன் வெளியில். வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து உட்காந்துட்டு ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நான் வந்து குக்கும்பர், கேரட்டு, பெரிய வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு ஒரு சாலடு மாதிரி எடுத்துகிட்ருக்கேங்க. கொஞ்சம் பெப்பர் தூள், ஒரு லெமன் புழிஞ்சு விட்டால் சரியாக போச்சு. நல்லா இருக்குங்க. பசி வந்து கொஞ்சம் கேட்குது. இல்லாட்டி நான் 3 வேளையும் சாப்பாடு சாப்பிட்ற ஆள், பசி அடிக்குது அப்படின்னா கூட நைட்டில் கூட சாப்பாடு எடுத்து சாப்பிட்ற ஆளுங்க. இப்போ கொஞ்சம் வெயிட் குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் டயட்டெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவோம், ரைஸை கம்மி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சுகரு, ரைஸ் இதெல்லாம் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தாங்க ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க. என்னங்க மக்களே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய். முக்கியமாக நம்ம சேனல் பார்க்குற எல்லா உறவுகளுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம். பாய்.